Agri Land ப்ரமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கடலூர் மாவட்டம் பென்னடத்தில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா சுத்தமான செம்மண் நிலம். மொத்தம் பார்த்திங்கன்னா முப்பது ஏக்கர் நிலம் உள்ளது. நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸிலேயே அமைந்துள்ளது. மெயின் தார் ரோட் ஃபேஸிலேயே நிலம் அமைந்துள்ளது. போக்குவரத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல சுத்தமான செம்மண் நிலம். இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா முந்திரி தோப்பு உள்ளது. முந்திரி பயிர் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலத்திற்கு அருகாமையில் பார்த்திங்கன்னா குடியிருப்புகளும் இருக்குது, கிராமம் இருக்குது. கொஞ்சம் தூரத்துலேயே பைபாஸ் ரோடும் இருக்குது. அதனால் போக்குவரத்திற்கு, விவசாயம் செய்ய, வேறு ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் அந்த மாதிரி எது பண்ணுறதுக்கும் ஏற்ற நிலமாக அமைந்துள்ளது. இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தேழு லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும்.